ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். PAP விவசாயிகளின் ஒன்றுபட்ட ஆர்ப்பாட்டம். தெரியலையா தெரியலையா? பயிர்கள் எல்லாம் காய்வது தெரியலையா தெரியலையா?
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, பொதுப்பணித்துறையே, பொதுப்பணித்துறையே,
பொதுப்பணித்துறையே பொதுப்பணித்துறையே,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று காப்பாற்று,
PAP விவசாயிகளை காப்பாற்று,
PAP விவசாயிகளை காப்பாற்று.
PAP முதலாம் மண்டலத்திற்கு
PAP முதலாம் மண்டலத்துக்கு
உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு,
உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு.
வறட்சியின் கோர பிடியில் சிக்கி தவிக்கும்
வறட்சியின் கோர பிடியில் சிக்கி தவிக்கும்
முதலாம் மன்ற விவசாயிகளை
முதலாம் மண்டல விவசாயிகளை
இரண்டு சுற்று தண்ணீர் என்று
தண்ணீர் என்று
பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது.
பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது.
மீதம் உள்ள தண்ணீரை
மீதம் உள்ள தண்ணீரை
வறட்சியின் வறட்சியின் காரணத்தில் வருகிறது.
வறட்சியின் காலத்தில் வருகிறது.
மீதம் உள்ள தண்ணீரை
மீதம் உள்ள தண்ணீரை
முதலாம் மண்டலத்திற்கே வழங்கிடு.
முதலாம் மண்டலத்துக்கு.
PAP விவசாயிகள் ஆனைமலை நல்லாறு தண்ணீருக்கான இயக்கம் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் மற்றும் ஏர்முனை இளைஞர் அமைப்பினர் ஒருங்கிணைந்து பிஏபியில் தண்ணீர் திறக்க வலியுறுத்தி பல்லடம் பொதுப்பணித்துறை அலுவலகம் முன் பிப்ரவரி மூன்று சனிக்கிழமையன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். PAP பாசன திட்டத்தின் கீழ் முதலாம் மண்டல பாசனத்துக்கு தை ஒன்றாம் தேதி தண்ணீர் திறந்துவிடப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தண்ணீர் திறந்துவிடப்படவில்லை. எப்போது தண்ணீர் திறக்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளிவரவில்லை. இதுகுறித்து விவசாயிகள் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் கேட்டாலும் முறையான பதில் இல்லை. கடந்த ஆண்டு போதிய மழை இல்லாத காரணத்தால் வறட்சி காரணமாக தண்ணீர் இன்றி தென்னை மற்றும் காய்கறி விவசாயம் பாதிக்கப்பட்ட சூழல் நிலவுவதால் விவசாயிகள் கடும் பாதிப்பை சந்தித்து வருகிறார்கள். பிஏபியை நம்பியுள்ள விவசாயிகள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. தண்ணீருக்காக ஆழ்துளை கிணறுகளை தோண்டி தோண்டி விவசாயிகள் கடனாளி ஆனதுதான் மிச்சம். எனவே அணைகளில் தற்போதுள்ள தண்ணீரை கொண்டு முதலாம் மண்டல பாசனத்திற்கு தண்ணீர் கொடுக்க முடியும் என்ற சூழலில் அதிகாரிகள் அலட்சியம் காட்டி வருகின்றனர். விளைவிக்கப்பட்ட பயிர்கள் கண்முன்னே கருகுவதை விவசாயிகள் பார்த்து கொண்டிருக்கும் அவல நிலை உள்ளது. இதனால் உரிமை தண்ணீரை உடனடியாக திறக்க வலியுறுத்தி பிப்ரவரி மூன்று சனிக்கிழமையன்று காலை பத்து மணிக்கு பல்லடம் PAP அலுவலகம் முன் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாசன விவசாயிகள் பெருந்திரளாக பங்கேற்றனர். ஆனைமலை நல்லாறு தண்ணீருக்கான இயக்கம் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் மற்றும் ஏர்முனை இளைஞர் அமைப்பினர் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னின்று நடத்தினர்.
தமிழக அரசே, தமிழக அரசே, பொதுப்பணித்துறையே, பொதுப்பணித்துறையே,
பொதுப்பணித்துறையே, பொதுப்பணித்துறையே,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
PAP விவசாயிகளை காப்பாற்று.
PAP விவசாயிகளை காப்பாற்று.
காய்ந்து போகும் பயிர்களை,
காய்ந்து போகும் பயிர்களை,
காய் காய போகும் தென்னை மரங்களை
காய போகும் தென்னை மரங்களை காப்பாற்று.
காப்பாற்ற போர்க்கால அடிப்படையில்
போர்க்கால அடிப்படையில்
உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு.
உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு.
தாழ்த்தாதே, தாழ்த்தாதே,
தாழ்த்தாதே,
காலம் தாழ்த்தாதே.
காலம் தாழ்த்தாதே.
PAP விவசாயிகளின்
PAP விவசாயிகளே
கண்ணீரை துடைக்க
தண்ணீரை துடைக்க
உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு.
உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு.
PAP முதலாம் மண்டலத்திற்கு
PAP முதலாம் மண்டலத்துக்கு
உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு.
உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு.
வறட்சியின் கோர பிடியில் சிக்கி தவிக்கும்
வறட்சியின் கோர பிடியில் சிக்கி தவிக்கும்
முதலாம் மன்ற விவசாயிகளை
முதலாம் மண்டல விவசாயிகளை
இரண்டு சொட்டு தண்ணீர் என்று
தண்ணீர் என்று
பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது.
பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது.
மீதம் உள்ள தண்ணீரை
மீதம் உள்ள தண்ணீரை
வறட்சியின் வறட்சியின் காரணத்தில் வருகிறது.
வறட்சியின் காலத்தில் வருகிறது.
மீதம் உள்ள தண்ணீரை
மீதம் உள்ள தண்ணீரை
முதலாம் மண்டலத்திற்கே வழங்கிடு.
முதலாம் மண்டலத்துக்கு வழங்கிடு.
முதலாம் மண்டல விவசாயிகளுக்கு வழங்கிடு.
முதலாம் மண்டல விவசாயிகளுக்கு வழங்கிடு.
PAP எங்கள் வாழ்வாதாரம்.
PAP எங்கள் வாழ்வாதாரம்.
PAP எங்களுடைய சொத்து.
PAP எங்களுடைய சொத்து.
இதை எவனுக்கும் தாரை வார்க்க மாட்டோம்.
இதை எவனுக்கும் தாரை வார்க்க மாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
பிஏபிக்கு மட்டும்தான் சொந்தம்.
பிஏபிக்கு மட்டும்தான் சொந்தம்.
திறந்து விடு, திறந்து விடு,
திறந்து விடு, திறந்து விடு,
தண்ணீரை திறந்து விடு.
தண்ணீரை திறந்து விடு.
PAP முதலாம் மண்டல விவசாயிகளுக்கு
முதலாம் முதலாம் மண்டல விவசாயிகளுக்கு
உடனடியாக தண்ணீரை திறந்து விடு.
உடனடியாக தண்ணீரை திறந்து விடு.
காய்ந்த வாயிலா வயல்களை காப்பாற்ற
காய்ந்து போன பயிர்களை காப்பாற்ற
போர்க்கால அடிப்படையிலே
போர்க்கால அடிப்படையிலே
உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு.
உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு.
இழுக்காதே, இழுக்காதே,
இழுக்காதே, இழுக்காதே,
காலம் தாழ்த்தி இழுக்காதே,
காலம் தாழ்த்தி இழுக்காதே.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
PAP விவசாயிகளை காப்பாற்று.
PAP விவசாயிகளை காப்பாற்று.
தமிழக அரசு பொதுப்பணித்துறையே,
தமிழக அரசே பொதுப்பணித்துறையே,
தமிழக அரசு பொதுப்பணித்துறையே,
தமிழக அரசே பொதுப்பணித்துறையே,
PAP விவசாயிகளை காப்பாற்று.
PAP விவசாயிகளை காப்பாற்று. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். PAP விவசாயிகளின் ஒன்றுபட்ட ஆர்ப்பாட்டம். தெரியலையா, தெரியலையா, பயிர்கள் எல்லாம் காய்வது தெரியலையா? தெரியலையா? பொதுப்பணித்துறை அதிகாரிகளே, பொதுப்பணித்துறை அதிகாரிகளே, மெத்தன போக்கை கைவிடு, மெத்தன போக்கை கைவிடு, திறந்துவிடு, திறந்துவிடு. ஒன்னாம் மண்டல விவசாயிகளுக்கு உடனடியாக தண்ணீரை திறந்துவிடு. என்னாச்சு, என்னாச்சு? ஆனைமலை நல்லாறு திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றுவேன் என்று தேர்தல் கால வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? திரும்பி பார், திரும்பி பார், தமிழக அரசே திரும்பி பார். பிஏபி விவசாயிகளின் பரிதாப நிலையை திரும்பி பார். தேர்தல் காக்க வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? ஆனைமலை நல்லாறு வாக்குறுதி என்னாச்சு? அருமைக்குரிய உழவர் பெருமக்களே, இன்றைக்கு நாம் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய அவசியத்திற்கு இந்த பொதுப்பணித்துறை தள்ளி இருக்கிறது என்பதுதான் யதார்த்த உண்மை. இன்றைக்கு தை ஒன்னாம் தேதியே ஒன்னாம் மண்டலத்திற்கு தண்ணீர் திறந்து விட்டு திறந்து விட்டிருக்க வேண்டும். ஆனால் அணையில் தண்ணீர் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. இருந்தாலும் கூட பொதுப்பணித்துறையினுடைய அலட்சியத்தின் காரணமாக இன்றைக்கு விவசாயிகள் தங்களுடைய வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு தம்முடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றப்பட வேண்டும். இன்றைக்கு வைத்த நாம் நடவு செய்த அத்தனை பயிர்களும் கருகி கொண்டிருக்கிறது. ஒரு தென்னையே காப்பாற்ற முடியாது, தென்னை மரத்தையே என்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தான் அரசு கவனத்தை ஈர்க்கிற வகையில் பொதுப்பணித்துறையினுடைய அலட்சிய போக்கை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக பொதுப்பணித்துறை உடனடியாக ஒன்னாம் மண்டலத்திற்கு விவசாயிகளுக்கு தண்ணீரை திறந்துவிட வேண்டும். இதுதான் பிரதான கோரிக்கை. அதே நேரத்தில் யார் யாரோ பிஏபிக்கு உரிமை கொண்டாடுவதற்கு ஆசைப்படுகிறார்கள். அது ஒருபோதும் ஒரு பொட்டு தண்ணியும் இந்த பிஏபி விவசாயிகள் வாழ்வாதாரத்தை பறித்து விடுவதற்கு இந்த பிஏபி விவசாயிகள் நாங்கள் தயாராக இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் பிஏபி விரிவாக்கம் செய்ததனுடைய விளைவு PAP பாசன விவசாயிகள் எல்லாம் காட்சி பொருளாக PAP சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலை வரக்கூடாது. இது வருமானால் எதிர்காலத்தில் பிஏபியை நம்பி பல லட்சக்கணக்கான விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களும் ஏன் குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய இந்த பிஏபியை காப்பாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தை புரிந்து கொண்டு பொதுப்பணித்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஒன்னாம் மண்டல விவசாயிகளுக்கு ஒரு வார காலத்திற்குள் தண்ணீரை திறந்துவிட வேண்டும். தமிழக அரசு புரிந்து கொண்டு இந்த PAP விவசாயிகளை காப்பாற்ற விட வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு, இந்த போராட்டத்திற்கு அரசு செவி மடிக்கவில்லை என்றால் பொள்ளாச்சி சென்று பொதுப்பணித்துறை அலுவலகத்திலேயே அமர்ந்து கொண்டு குடும்பத்தோடு அமர்ந்து கொண்டு மாடுகளையும் பிடித்துக் கொண்டு செல்வோம். அப்படி ஒரு நிலைக்கு எங்களை தள்ள வேண்டாம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான்காவது மண்டலத்துக்கு இன்னொரு சுற்று தண்ணீர், இரண்டு சுற்று தண்ணீர் கொடுத்து விட்டார்கள். இப்போ டேமிலே தண்ணீர் இருக்கிறது, இன்னொரு சுற்று கொடுங்கள் என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கேட்ட பொழுது இனி முதலாம் மண்டலத்துக்கு இரண்டு சுற்றுக்குத்தான் இருக்கிறது, மேலே ஒரு சொட்டு கூட கிடையாது என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கையை விரித்து விட்டார்கள். அப்படி கை வைத்தால் முதலாம் மண்டலத்துக்கு தான் வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். வேண்டாம், இருக்கிறதை பங்கி கொடுங்கள் என்று சொன்னோம். அதே சொன்ன பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தாராபுரம் சென்று கோட்டாட்சியர் அலுவலகத்திலே அங்கே நடந்த ஒரு பேச்சுவார்த்தையிலே இரண்டு நான்காம் மண்டலத்துக்கு இரண்டு சுற்று கொடுத்தாச்சு, பஸ்ட் மண்டலத்துக்கு இரண்டு சுற்று தண்ணீர் கொடுக்கின்றோம்.
அது போல எனக்கு எனக்கு பேசு கேக்குது.
அது போக குடி தண்ணீருக்கும் அமராவதிக்கு கொடுக்கின்ற அத்தனைக்கும் போக இன்னும் ஒரு டிஎம்சி தண்ணீர் மீதம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது எந்த வகையிலே நியாயம்? நான் பொதுப்பணித்துறை அதிகாரிகளை பார்த்து கேட்கின்றேன், கையூட்டு வாங்கிவிட்டு சொன்னீர்களா? PAP பாசனத்தில் இருக்கிற விவசாயிகள் நாங்கள் கேட்ட பொழுது இல்லை என்று சொல்லிவிட்டீர்களே, இப்பொழுது ஒரு டிஎம்சி மிச்சம் எங்கிருந்து வந்து உங்களுக்கு சைடு பார்க்கிங் போட்டீங்களா? முறையில கையூட்டு எவ்வளவு வாங்கி கொண்டு தண்ணீர் இருக்கிறது என்று சொன்னீர்கள். எங்களுக்கு சந்தேகப்படுகிறோம். உங்களை நான் ஆடித்தரமாக வாங்கிவிட்டார்கள் என்று சொல்லவில்லை. நீங்கள் அதை சொன்ன காரணத்தினால் தான் பணமாக நீங்கள் பெற்றுக்கொண்டு இந்த வார்த்தை சொல்லியிருப்பீர்கள் என்று. அதனால் இந்த இரண்டு சுற்று தண்ணீர் இரண்டாம் மண்டலத்திற்கு கொடுத்த பஸ்ட் மண்டலத்துக்கு கொடுத்தது போக மீதம் உள்ள தண்ணீர் வறட்சியின் கடும் பிடியிலே சிக்கி இந்த தண்ணீர் வருகிறது. மீதம் உள்ள தண்ணீரை இந்த மூணாம் மண்டலத்திற்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வழங்க வேண்டும். இதற்கு தமிழக அரசு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றுதான் இந்த கூட்டத்தின் வாயிலால் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றோம். ஒரு நோட்டீஸ் அளிக்கவில்லை, ஒவ்வொரு விவசாயியாக வீடு வீடாக சென்று சொல்லவில்லை. ஒரு செல்லிலே பதிவு போட்டுவிட்டோம். அந்த பதிவை பார்த்துவிட்டு இந்த ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பல்லடத்திலே கூடியிருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உணர்வை புரிந்து கொள்ள வேண்டும். அரசு அவர்களுடைய உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இது வெறும் ட்ரெய்லர் தான். நீங்கள் இதற்கும் காலம் தாழ்த்தி தண்ணீர் திறப்பதற்கு காலம் தாழ்த்துவீர்களேயானால் அருமை தலைவர் ஈஸ்வரன் சொன்னதைப் போல நாங்கள் இரண்டு மூன்று நாள் உங்களுடைய தேதியை எதிர்பார்ப்போம். கரெக்டான தேதியை நீங்கள் அறிவிக்காவிட்டால் மீண்டும் இந்த மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி இந்த உண்ணாவிரதம் அந்த விரதம் இதெல்லாம் போடுவாங்க. நாமே அந்த நாட்டுக்கே உற்பத்தி பண்ணி கொடுத்து போட்டு நாம் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவோம். கிளீனா பொள்ளாச்சி போவோம், பல்லாரி ஈச்சட்டி அடுப்புகளோடு போவோம், சமைத்து சாப்பிட்டு விட்டு தண்ணீரை எங்களுக்கு நீக்கும் வரை இங்கேயே உறங்குகிறோம் ஐயா என்று படுத்துக் கொள்வோம். இதுதான் நம்முடைய போராட்டமாக அடுத்த கட்டம் இருக்கும்.
அவர்கள் நாங்கள் இருபது பேர் அங்க கூடியிருந்ததுல மூன்றே மூன்று பேர் மட்டுமே ஒன்னாம் தேதி தண்ணீர் இறக்கணும்னு போராட்டம் பண்ணோம். மற்ற மற்ற இருக்கிற பதினேழு பேருமே பதினஞ்சாம் தேதிக்கு மேலதான் தண்ணி திறக்கணும், அதுக்கு முன்னால் தண்ணி திறக்கூடாது. காரணம், அவரெல்லாம் வாய்க்கால் பக்கத்துல தென்னை மட்டுமே பயிர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்க அப்பவே சொன்னோம், நாங்க வந்து வெங்காயம் போன்ற சிறு பயிர்களை பண்ணியிருக்கிறோம், அதை நீங்க சீக்கிரமா ஒன்னாம் தேதி தண்ணி வருங்கிற வாய்மொழி உத்தரவை நம்பி நான் எல்லாத்துக்குமே சொல்லிட்டோம். ஒன்னாம் தேதி தண்ணி திறந்தா தான் இந்த பயிர் முன்னேறாங்க, இல்லைன்னா பயிரெல்லாம் காஞ்சி வீணாயிரு அப்படிங்கிறத வலிமையா வலியுறுத்தி நாங்க எங்களுடைய கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து கூட குறைச்சு குறைச்சு கொண்டு வந்து பனிரெண்டாம் தேதி தண்ணீர் திறக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? நீங்க நல்லா பிஏபி விவசாயிகள் யோசிக்கணும். அதாவது ஒரு திட்டத்தை முன்மொழியறதுக்கு முன்னால நம்ம பகிர்மான குழு கூட்டம் கூடி நம்ம பகுதி விவசாயிகளுடைய நிலைமை என்ன, நம்ம பகுதி விவசாயிகளுடைய கேட்பு என்ன, நம்ம பகுதி விவசாயிகளுடைய தேவை என்ன, எவ்வளவு நீரிருப்பு இருக்கிறது என்பதையெல்லாம் நம் முன்னால் சொல்லி நம்ம பதினாலு தலைவர்களை கூப்பிட்டு நம் திட்ட பகிர்மான குழு ஒரு கூட்டத்தை போட்டு அந்த ஒருமித்த கருத்தை அந்த திட்டக்குழு கொண்டு போய் பதிவு பண்ணியிருந்தா உரிய நிவாரணம் கண்டிப்பாக கிடைச்சிருக்கு. அது நாம செஞ்ச தவறு. அதுவும் அல்லாமல் திட்டக்குழு சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாமல் நாமும் அதை முன்னெடுத்து கையெடுத்து கண்டிப்பாக பிற பகுதிகளுக்கு எந்த காரணத்துக்கு கொண்டு தண்ணீர் வழங்குறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நமக்கு தண்ணீர் ரெண்டுக்கு மேல கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இதை குறிப்பாவே சொல்லி என்ன போய் கிடக்குது. உப்பாறு பாசன பகுதி விவசாயிகளுக்கு சாராட்சியர் முன்னால பேச்சுவார்த்தை நடக்கிற போது சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு டிஎம்சி தண்ணீர் மீதம் இருக்கிறது, உரிய அனுமதி பெற்று உங்களுக்கு வழங்கப்படும். இது செய்தித்தாள் மூலமா நமக்கு வர செய்தி. அது செய்தித்தாள் தப்பா போட்டாங்கன்னா அவங்க மேல கேஸ் போடுங்க, ஏன் தவறான செய்தி போட்டேன்னு சொல்லி. இல்லையாக்கு நாங்க உங்க மேல நடவடிக்கை போவோம், இப்படி தவறான செய்தி கொடுத்தீங்கன்னு
எத்தனை டிஎம்சி இருக்கிறது, எவ்வளவு இருந்தால் இந்த முதலாம் மண்டலத்திற்கு தண்ணீர் வழங்கலாம் என்கிற ஒரு செய்தியை இதுவரைக்கும் எந்த செய்தித்தாள்களிலும் கொடுப்பதில்லை. இன்றைய அளவு இவ்வளவு, ஒரு தண்ணீர் விட்டானால் இவ்வளவு என்று எந்த செல்லுல எதை தட்டினாலும் வருது. ஆனால் இந்த பிஏபி பெட்டி தட்டினா மட்டும் வரமாட்டேங்குது. பொதுப்பணித்துறை அதிகாரிகள் புள்ளி விவர கணக்குகளை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும். வழங்க தவறினால் நீங்கள் போராட்டத்திலே, போராட்ட களத்திலே சந்தித்து சில சந்திப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும்.
பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டம் என்பது ஒரு பாசன திட்டம் என்று சொன்னால் அந்த பாசன திட்டம் நஞ்சையா புஞ்சையா என்று வருகிற பொழுது இது நஞ்சை சாகுபடிக்கான பாசன திட்டம். ஆகவே ஏழு நாள் விட்டு ஏழு நாள் ஒன்பது சுட்டு தண்ணீர் ஒரு போக சாகுபடி, ஒரு பயிர் சாகுபடி செய்து எடுப்பதற்கு வழங்க வேண்டிய தண்ணீர். அது கடந்த காலங்களிலே இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டு காலம் ஒன்பது சுட்டு தண்ணீர் வந்து ஒரு போக சாகுபடி பயிர் சாகுபடி செய்து எடுத்துக்கொண்டிருந்த சூழ்நிலை. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு மேய்ச்சல் நிலத்தை எல்லாம் விளைநிலமாக மாற்றிவிட்டிருந்த சூழ்நிலையில் பாசன உரிமையை பறிக்கிற முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எந்த புரிதலும் இல்லாமல் அரசு அதிகாரிகள் தன்னுடைய கடமைகளை சரியாமல் செய்யாமல் ஏதோ மேலிடத்திலிருந்து வருகிறது உத்தரவு என்கிற அடிப்படையிலே காலம் தாழ்த்தி வருகிறார்கள். விவசாயிகள் என்ன சுத்த பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? தண்ணி விடுறது சரியா சொல்லணுமாப்பா? காலத்தால சரியான தண்ணி, காலம் அறிந்து பயிர் செய்யும் சொல்றாங்க. தை ஒன்னாம் தேதி தண்ணீர் எப்பொழுதும் ஆண்டாண்டு காலமா வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஏன் என்ன நோக்கம் உள்நோக்கத்திற்காக தண்ணீர் வருவதை தடை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அறிவிக்காமல் இருக்கிறீர்கள், அரசாங்கம் வெளியிடாமல் இருக்கிறீர்கள். இந்த போக்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இங்க இருக்கிற வந்திருக்கிற வேளாண் பெருமக்களுடைய பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். பாசன உரிமையை பறிகொடுத்து போட்டு வாய்மூடி மௌனியாக இருக்கிற ஒரே சமுதாயம் என்று சொன்னால் நம்ம பிஏபி விவசாயிகள் தான். எதிர்காலத்திலே மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. அதற்கு நீங்கள் தயாராக வேண்டும். மற்றும் உள்ள விவசாயிகளை தயார்படுத்த வேண்டும் என்கிற செய்தியெல்லாம் பதிவு செய்து கொண்டு இயக்கம் உங்கள் பின்னால் உறுதியாக எந்த சூழ்நிலையில் இருக்கும் என்கிற செய்தியை பதிவு செய்து கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வருகின்ற ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை உழவர் பெருந்தலைவரினுடைய நூத்தி ஓராம் ஆண்டு பிறந்த நாள் விழாவும் விவசாயிகளுடைய கோரிக்கை மாநாடாக நடத்த இருக்கின்றோம். ஈரோடு மாவட்டம் கொடுமுடிக்கு அருகே உள்ள சிவகிரியிலே கொங்கு வேளாளர் மண்டபத்திலே அந்த மாநாடு நடத்த இருக்கின்றது. அந்த மாநாட்டிற்கு நீங்கள் எல்லாம் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அந்த மாநாட்டிலே விவசாயிகளுடைய மிக முக்கியமான கோரிக்கைகள், இந்த இந்த போராட்டத்தினுடைய கோரிக்கை உட்பட முக்கியமான கோரிக்கைகளை தீர்மானமாக நிறைவேற்றி ஆளும் கட்சிக்கும் அத்துணை அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கும் கொடுத்து வருகின்ற தேர்தல் வாக்குறுதியிலே நம்முடைய கோரிக்கைகளை வர வைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அந்த மாநாட்டை நடத்த இருக்கின்றோம். அந்த மாநாட்டிற்கு பகுதியிலே இருக்கின்ற அத்துணை விவசாயிகளும் சிறப்பாக திரளாக கலந்து கொண்டு ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் அப்படின்னா கட்சி சார்பற்ற விவசாய சங்கம் தான் முதல்ல நினைவுக்கு வரும். கட்சி சார்பற்ற விவசாய சங்கம் சார்பா நடக்கக்கூடிய எந்த போராட்டமா இருந்தாலும் அதுல அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தோட பேர் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கும். அந்த அளவுக்கு கட்சி சார்பற்ற விவசாய சங்கமும் அத்திக்கடவு அவிநாசி திட்ட போராட்டங்களும் பிரிக்க முடியாத ஒரு இதாக தான் இருந்திருக்குது. கண்டிப்பா ஆனைமலை நல்லாறு திட்டம் மட்டும் இல்ல, நீங்க எடுக்கிற எந்த போராட்டமா இருந்தாலும் முழு மூச்சாக நீங்க பயிர்மலை திறப்பு விழாவாக இருந்தாலும் சரி, எந்த போராட்டமா இருந்தாலும் கண்டிப்பா அத்திக்கடவு அவிநாசி திட்டம் சார்பாக நாங்க எங்களால எத்தனை பேர் கூட்டிட்டு வந்து கலந்து முடியுமோ கண்டிப்பா நாங்க கலந்துக்கிறோம். எங்களோட ஆதரவு என்னைக்கு உண்டு. நன்றி.
கட்சி சார்பற்ற தமிழக விவசாய சங்கத்தினுடைய சங்க சங்கம் ஏர்முனை இளைஞர் அணியிலிருந்து வந்தவர்களும் PAP விவசாயிகளும் அனைத்து கட்சி சார்பில் வந்தவர்களையும் தாய்மார்களையும் பல்லடம் சமூக ஆர்வலர்களையும் போராட்டத்தில் கலந்து கொண்டு எங்களை சிறப்பிக்க வந்த அனைவருக்கும் நன்றி கூறி, PAP தண்ணீர் தவறான முறையில் பயன்படுத்துமே ஆனால் அதிகாரிகள் பயன்படுத்தினால் எப்பொழுது வேண்டுமானாலும் போராட்டம் நடத்த தயாராக இருக்கிறோம். இன்னும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.